உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று கோகுலாஷ்டமி, கண்ணனின் பிறந்த நாள். இந்த கண்ணனின் பிறந்த நாள் அன்று கண்ணனை பற்றிய ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் எனது தந்தையார் கலைமாமணி கவிஞர் டாக்டர் உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்கள் இயற்றிய பாடல். எனது பெரிய தந்தையார் கலைமாமணி சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய பாடல். பாடலை கேட்போமா? கண்ணபுரம் செல்வேன், கவலையெல்லாம் மறப்பேன், கண்ணனின் சந்நிதியில் எந்நேரமும் இருப்பேன். திரு கண்ணபுரம் செல்வேன், கவலையெல்லாம் மறப்பேன், கண்ணனின் சந்நிதியில் எந்நேரமும் இருப்பேன். கண்ணபுரம் செல்வேன், கவலையெல்லாம் மறப்பேன். வண்ண வடிவழகை கண்குளிர காண்பேன், வண்ண வடிவழகை கண்குளிர காண்பேன், எண்ணமெல்லாம் அவனின் இணையடியே என்பேன், எண்ணமெல்லாம் அவனின் இணையடியே என்பேன். கண்ணபுரம் செல்வேன், கவலையெல்லாம் மறப்பேன். நித்திய புஷ்கரணி நீரினிலே குளிப்பேன், நிமிர்ந்த கோபுரத்தை கண்டு கைகள் குவிப்பேன். நித்திய புஷ்கரணி நீரினிலே குளிப்பேன், நிமிர்ந்த கோபுரத்தை கண்டு கைகள் குவிப்பேன். உப்பல்லாவதன விமானத்தையே நினைப்பேன், உப்பல்லாவதக விமானத்தையே நினைப்பேன். உள்ளத்தில் அள்ளி வைத்தே உவகையிலே திளைப்பேன், உள்ளத்தில் அள்ளி வைத்தே உவகையிலே திளைப்பேன். கண்ணபுரம் செல்வேன், கவலையெல்லாம் மறப்பேன். எட்டெழுத்தை சொல்லி கிட்ட நெருங்கிடுவேன். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்தை சொல்லி கிட்ட நெருங்கிடுவேன். என்னை தெரிகிறதா என்றே கேட்டிடுவேன். கட்டி அணைத்தெனக்கு கை கொடுப்பான் கண்ணன், கட்டி அணைத்தெனக்கு கை கொடுப்பான் கண்ணன். கற்பூரம் மணக்கின்ற கால் பிடித்தே உய்வேன், கண்ணபுரம் செல்வேன், கவலையெல்லாம் மறப்பேன். கண்ணனின் சந்நிதியில் என் நேரமும் இருப்பேன், கண்ணனின் சந்நிதியில் என் நேரமும் இருப்பேன். ஆ.